உம்மை ஆராதிக்க தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி சொல்ல தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உம்மை ஆராதிக்க தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி சொல்ல தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். பாதங்களில் இடறாமல் காத்து கொண்டீர், பாதகங்களுக்கு என்னை விலக்கிக் கொண்டீர். வாதை என்னை அணுகாமல் காத்து கொண்டீர், பொல்லாப்புக்கு என்னை விலக்கிக் கொண்டீர். உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். இச்சைக்கு என் மனதை விலக்கிக் கொள்ள உம் வசனங்களாலே உதவி செய்தீர். பாவி என்று இருந்த என் பட்டங்கள் எல்லாம் உம் இரத்தத்தால் உடைந்து நொறுங்கியதே. உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். இதுதான் வழி என்று தினந்தோறும் குழிகளில் தப்பிக்கொள்ள போதிக்கிறீர். வேதனைகள் உருவ குத்தினாலும் உம் போதனைகள் காயங்களை ஆற்றுதையா. உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். உமக்கே புகழும், உமக்கே கனமும், உமக்கே துதியும் எப்போதும் உண்டாகட்டும். உம்மை ஆராதிக்க தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி சொல்ல தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உம்மை ஆராதிக்க தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி சொல்ல தந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம்.